வணக்கம். இந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தல்களில் மிகப்பெரிய தலையீட்டை அமெரிக்கா செய்திருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை சமீபத்தில் அமெரிக்க அதிபராக பதவியேற்றிருக்கக்கூடிய ட்ரம்ப் முன்வைத்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து இந்தியாவிற்கு தேர்தல் காலங்களில் வழங்கி கொண்டிருந்த நூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை நாங்கள் நிறுத்தம் செய்கிறோம் அப்படின்னு elon musk தலைமையிலான கமிட்டி இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. இப்போ இது தொடர்பாக ஒரு விசாரணை கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும்னு நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களுடைய செய்தி தொடர்பாளர் அமித் மாளவியா கூட இதை பற்றி சொல்லியிருந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சி ஒரு மிக முக்கியமான கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய பவன் கெரா அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல, அதாவது காங்கிரசினுடைய ஆட்சி காலத்தில் தான் அமெரிக்காவிலிருந்து நிதி வந்ததாக இங்கே சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கு பின் ரெண்டாயிரத்தி பதினாலில் நடைபெற்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றது. பாஜக வெற்றி பெறுவதற்கு இந்த பணம் பயன்படுத்தப்பட்டதா? ஏராளமான மத்திய விசாரணை அமைப்புகள் இந்தியாவில் இருக்கிறது இல்லையா? அமெரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய இந்த நிதி குறித்து ஏன் இந்த அமைப்புகள் இதுவரையிலும் விசாரணை நடத்தவில்லை அப்படிங்கிற கேள்வியை காங்கிரஸ் கட்சி முன்வைத்திருக்கிறது. ரொம்ப நுட்பமான கேள்வி தானே. இப்போ வந்து ட்ரம்ப் வந்திருக்கிறாரு. ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் மோடி அவர் எப்படி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பது தெரியும் இல்லையா? அதாவது உட்கார்றதுக்கு சேர் கொடுக்குறாரு, கொடுத்துட்டு சொல்றாரு, உலகத்திலேயே அதிகமான நிதியை வசூலித்து கொண்டிருப்பது இவர் தான், மோடி தான் அப்படின்னு உட்கார வச்சு அவர் பேசக்கூடிய நிகழ்வு பார்க்குறோம். மோடி போறார், உலகின் மற்ற நாடுகளுடைய தலைவர்கள் எல்லாம் போறாங்க, ஒயிட் ஹவுஸுக்கு வெளியே வந்து வெள்ளை மாளிகைக்கு வெளியே வந்து அழைத்து செல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆனால் மோடி போகும்போது ட்ரம்பை காணோம். இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய நேரத்தில் இன்னொரு செய்தியையும் இந்த நேரத்தில் ட்ரம்ப் சொல்றாரு, இந்தியாவில் நடைபெறக்கூடிய தேர்தல்களில் இங்கிருக்கக்கூடிய வாக்காளர்களை கவர்வதற்காக அமெரிக்க பணம் நூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இங்கே கொடுக்கப்பட்டது. அதை இவர்கள் செலவு செய்திருக்கிறார்கள். எப்படி செலவு செய்தார்கள், எதற்காக செலவு செய்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் செலவு செய்திருக்கிறார்கள் என்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் பிஜேபியினுடைய சார்பில் ஒன்று சொல்றாங்க, என்னன்னா, இந்தியாவில் அமைதியை சீர்குலைப்பதற்காக வெளிநாட்டிலிருந்து நிதி அனுப்பப்பட்டதாக தொடர்ந்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. கடந்த ஆண்டு லோக்சபா தேர்தல் நடப்பதற்கு முன்பதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச்சில் லண்டன் சென்ற ராகுல் இந்திய உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடும்படி அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளை வலியுறுத்தியதை நாங்கள் நினைவுபடுத்த விரும்புகிறோம் என்று சொல்கிறார். சரி, நான் ஒரு டெக்னிக்கலாக ஒரு கேள்வி கேட்கிறேன்.
காங்கிரஸுக்கு இந்த பணம் வந்திருந்து அப்படின்னா காங்கிரஸ் தானே வின் பண்ணணும். காங்கிரஸை நீங்கள் என்ன பண்ணீங்க? பிஜேபி என்ன பண்ணுது? காங்கிரஸினுடைய அவங்க ஃபண்டில் இருக்கக்கூடிய, அவங்க வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய நிதியை கூட எடுக்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய அளவில் சிக்கலை உருவாக்கியது மோடி. பண்ணாங்களா இல்லையா? எதிர்கட்சிகளுடைய வங்கி கணக்கே முடக்கி வைத்தார்கள் கடந்த தேர்தலில். நடந்ததா இல்லையா? யாராவது மறக்க முடியுமா? பெரும்பாலான தலைவர்களை இடிசிபிஐ வைத்து சிறையில் தள்ளுவது, மற்றொரு பக்கம் அந்த தேர்தல் காலங்களில் செய்ய வேண்டிய அடிப்படை விஷயங்களை கூட பண்ண முடியாத அளவிற்கு, அவங்க வங்கி கணக்கிலிருந்து பணம் எடுக்க முடியாத அளவிற்கு அவற்றை லாக் செய்கிற வேலை, இதை எல்லாத்தையும் யார் செஞ்சுட்டு இருந்தா? இதை எல்லாத்தையும் மோடி செஞ்சுட்டு இருந்தார். இப்போ நூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இங்கே வந்துருதுன்னா காங்கிரஸால் அதை எடுத்து செலவு பண்ண முடியாது. காங்கிரஸுக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா தாராளமாக செலவு செய்த கட்சி ஒவ்வொரு தேர்தலிலும் எத்தனை கோடிகள் செலவு செய்திருக்கிறார்கள் என்பதில் முதல் பட்டியலில் வந்து கொண்டு எந்த கட்சியை எதிர்பார்க்க முடியாத அளவிற்கான மிகப்பெரிய தொகையை செலவு செய்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியாக பாஜக வளர்ந்து வருவது அப்படிங்கிறது இந்த சந்தேகத்தை பாஜகவின் மீது மேலும் வலுக்கத்தானே செய்யும். அதானே நடந்திருக்கிறது, அப்படி தானே நம்ம சொல்ல முடியும். காங்கிரஸ்கிட்ட என்ன என்ன பண்ண முடியும்? காங்கிரஸ் வந்திருந்ததுன்னா அந்த பணத்தை அவங்களால செலவே பண்ண முடியாதே. அப்படி ஒரு டெக்னிக்கலான ஒரு விஷயத்தை கூட நம்ம முன்வைக்கலாம் இல்லையா? அப்போ ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் கட்சி கேட்குற மாதிரி ஏராளமான மத்திய அரசு கீழே ஏராளமான விசாரணை அமைப்புகள் இருக்கிறது. ஆனால் ஏன் இதை பற்றி விசாரிக்கல? இதை பற்றிலாம் விசாரிக்க மாட்டாங்க. எப்படி விசாரிப்பாங்க? இப்போ அதானி வீட்டில் இடி போகுமா? சிபிஐ போகுமா? போகாது. அது எப்படி போகும்? போகணும்னு இந்திய மக்கள் விரும்புகிறாங்க. என்னடா இப்படி ஒரு தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் வரைக்கும் பேரே தெரியாது, ரெண்டாயிரத்தில் பேரே தெரியாது, எங்கேயோ குஜராத்தில் ஏதோ ஒரு டீ ஒரு கடை வச்சுட்டு இருந்தவன் பத்து வருஷத்தில் அவன் உலகத்தினுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வந்திருக்கிறான். கொரோனா காலத்தில் எல்லாரும் நாசமாக போயிட்டு இருக்கிறான், அதானி மட்டும் சம்பாதிச்சுட்டு இருந்தான். எப்படிரா அப்படின்னு ஒரு சிபிஐ இடியை வந்து கூட்டுக்கு ஏதாவது கேளுங்க அப்படின்னு கேட்டால் அங்கே போகுமா? போகாது. ராஃபேல் குறித்து விசாரணை நடக்குமா? நடக்காது. எதுவுமே நடக்காது. கடைசியில் என்ன பண்ணுவாங்க? இவர்களெல்லாம் குற்றமற்றவர்கள், நல்லவர்கள், நாளும் தெரிந்தவர்கள் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. இதானே நிகழப்போகுது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.